எல்லோருக்கும் இனிய வணக்கங்கள். நான் சாபிமான் ஜமால் முகமது. இந்த பதிவு எதை பற்றி இருக்க போகுதுன்னா, நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட்ல பல கேள்விகளை தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே பதிலாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. அதனால இந்த பதிவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய கேள்விகளுக்கு ஒரு தெளிவான பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையில தான் இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். அதற்கு முன்னாடி நான் உங்ககிட்ட எப்பவும் சொல்றதுதான், மறக்காம நீங்க எல்லாம் நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் பத்தாது, உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் லைக் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. இது சனாஃபின் சிவில் Quantity Surveying கற்றதும் கற்பிக்கப்பட்டதும். தொடர்ந்து கேட்கப்படக்கூடிய பல கேள்விகள்ல முதன்மையா இருக்கக்கூடியது, நான் சிவில் இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், எனக்கு குவான்டிட்டி சர்வேயரா அப்கிரேட் ஆகணும், அதற்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில மோர் தென் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் என்கிட்ட இருக்குது, நான் இப்போ குவான்டிட்டி சர்வேயருக்கான சர்டிஃபிகேஷன் கோர்சஸ் வந்து பண்ணணும், அதுக்கு நான் என்ன பண்றது, எங்க படிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி குவான்டிட்டி சர்வேயிங்க ஆன்லைன்ல பண்றது நல்லதா அல்லது ஆஃப்லைன்ல பண்றது நல்லதா அப்படின்னு சொல்லக்கூடிய பலதரப்பட்ட கேள்விகள் தொடர்ந்து கேட்கப்பட்டுட்டே இருக்குது. இந்த கேள்விகளுக்கு எல்லாம் ஒரே பதிலாக தான் நாம இப்போ இந்த பதிவுல சொல்ல போறோம். அதற்கு முன்னாடி நமக்கு என்ன தெரியணும்னா, குவான்டிட்டி சர்வேயர்னா யாரு, குவான்டிட்டி சர்வேயிங்னா என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வித்தியாசத்தை நம்ம புரிந்தா மட்டும்தான் நாம அடுத்த அப்கிரேட் என்ன பண்ணணும்னு சொல்லக்கூடிய முடிவை நம்மளே எடுக்க முடியும். அதற்காக தான் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தகவல்கள் வந்து உங்களுக்கு கொண்டு போக போகுது. அதற்கு முன்னாடி இந்த குவான்டிட்டி சர்வேயிங் ரிலேட்டடாட்டு உங்களுக்கு இன்னும் பல சந்தேகங்கள் நிச்சயமா இருக்கும். அது ரிலேட்டடான பல கேள்விகளுக்கு பதில் நான் ஏற்கனவே பல வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறேன். அதாவது நம்முடைய சேனல்ல QS டியூட்டோரியல்னு சொல்லக்கூடிய பிளேலிஸ்ட் இருக்குது. அதை நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நிச்சயமா நீங்க தேடிட்டு இருக்கக்கூடிய பல கேள்விகளுக்கு பதில் அதுல இருக்குன்னு சொல்லக்கூடியதையும் இதுல நான் உங்ககிட்ட நினைவுபடுத்திக்கிறேன். இப்போ நீங்க கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு பதில நாம ஆரம்பிக்கலாம். Who is the quantity surveyor என்ற கேள்விக்கு பதிலை நாம எப்படி புரிந்து கொள்ளலாம்னா, குவான்டிட்டியை சர்வே பண்ண தெரிஞ்சிருக்கணும், சர்வே பண்ண குவான்டிட்டியை ரேட்டாக கன்வெர்ட் பண்ணணும், கன்வெர்ட் பண்ண ரேட்டை எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வந்து டோட்டல் வேல்யூவை கண்டுபிடிக்கணும். இந்த ப்ராசஸ் ஆஃப் ஒர்க்கை யார் செய்கிறாங்களோ அவங்கள தான் நாம் குவான்டிட்டி சர்வேயர் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு இருக்கிறோம். இதுக்கு அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, what is the quantity surveying அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை எப்படி நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கிடலாம்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட்டையும் கன்ஸ்ட்ரக்ஷன் அக்கௌண்ட்ஸ் அண்ட் ஆடிட்டிங்கையும் ஒரு சேர செய்யக்கூடிய ஏரியாவை தான் நாம குவான்டிட்டி சர்வேயிங் அப்படின்னு சொல்றோம். இந்த கேட்டகரியில பார்த்தீங்கன்னா pre construction activities and post construction ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கான்செப்ட்ல தான் இந்த டிபார்ட்மெண்ட் வந்து செயல்பட்டுட்டு இருக்கும்.
இதில் இருந்து உங்களால் யூகிக்க முடியும், இது டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் இது ரன் ஆகிட்டு இருக்கிறதுனால இதனுடைய டேர்ம்ஸ் ஆஃப் கண்டிஷனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதும் நீங்கள் நினைக்கிறத மாதிரியே உண்மைதான். அடுத்ததாக பார்த்தோன்னா, இந்த இடத்துல உங்களால் ஒரு முடிவு எடுக்க முடியும். அதாவது நான் குவான்டிட்டி சர்வேயராக செயல்பட போகிறேன்னா அல்லது குவான்டிட்டி சர்வேயிங்கில் செயல்பட போகிறேன்னா அப்படின்னு சொல்லக்கூடிய முடிவாக தான் அது இருக்கும். என்ன டிஃப்ரெண்ட்னா, இந்த ரெண்டுக்கும் இடையில குவான்டிட்டி சர்வேயர்னு சொல்லக்கூடியவங்க வந்து நம்ம சைடு இருந்து எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணிக்கிட்டு ஃபிசிக்கலாக குவான்டிட்டியை எடுத்து அதை எக்ஸல் ஷீட்டில் நம்ம அப்ளை பண்ணி அதில் அதனுடைய குவான்டிட்டி கிடைச்ச பிறகு அதை நம்ம பில்டிங் இன்ஜினியர்கிட்ட கொண்டு சப்மிட் பண்ணுறதோட நம்ம வேலை முடிஞ்சிடும். அப்படிப்பட்ட ரோல் ஆஃப் ஒர்க்கு தான் நாம் இங்கே குவான்டிட்டி சர்வேயராக செய்துட்டு இருக்கிறோம். ஆனால் குவான்டிட்டி சர்வேயிங்னு சொல்லக்கூடியதில் இதில் என்னெல்லாம் எக்ஸ்ட்ரா இதில் வரும்னா, ஃபிசிக்கல் குவான்டிட்டியையும் சர்வே பண்ண தெரிஞ்சிருக்கணும், சர்வே பண்ண குவான்டிட்டியை ரேட்டாக கன்வெர்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும், கன்வெர்ட் பண்ண ரேட்டை எல்லாம் மொத்தமாக ஒர்க் அவுட் பண்ணி அந்த வேல்யூவை நம்ம கண்டுபிடிக்கணும். அதோடு முடிஞ்சான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. இதுக்கு அடுத்த ப்ராசஸ் பில்லிங் இன்ஜினியர் செய்யக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் செய்யணும். அது எங்கே வரைக்கும் போகுதுன்னா, நீங்களே பில்லை ப்ரிப்பேர் பண்ணணும், ப்ரிப்பேர் பண்ண பில்லை கிளைண்ட்டு கிட்ட சப்மிட் பண்ணணும், சப்மிட் பண்ணிட்டு அதனுடைய ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை மேனேஜ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வெரிஃபிகேஷன் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் மறுபடியும் நம்ம கம்பெனிக்கு உள்ளே கொண்டு வரக்கூடிய இந்த வேலைகளை செய்யணும். இது தவிர பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய எல்லா விதமான இஷ்யூஸ், அதே மாதிரி மெட்டீரியல்ஸோடைய கன்சப்ஷன், இந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஒர்க்லையும் இந்த குவான்டிட்டி சர்வேயிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்க இன்வால்மெண்ட் ஆகணும். ஏன் நான் டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்கிறேன்னா, குவான்டிட்டி சர்வேயர்னு சொல்லக்கூடியவங்க சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம சிவில் இன்ஜினியரிங் டிப்ளமோ முடித்தவங்க எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணிக்கிட்டு குவான்டிட்டி சர்வேயராக ப்ரொமோட் ஆக முடியும். ஆனால் குவான்டிட்டி சர்வேக்கு உள்ளாடி போகிறதா இருந்தால் நிச்சயமாக சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் முடிச்சிருக்கணும், அல்லது குவான்டிட்டி சர்வேயிங் ரிலேட்டடாக போஸ்ட் கிராஜுவேட் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தால் தான் அந்த கம்பெனி குவான்டிட்டி சர்வேல இருந்து சீனியர் லெவல், அடுத்தது வந்து மேனேஜர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேட்டகரிக்கு உங்களை அப்கிரேட் பண்ணுவாங்க. இந்த முரண்பாட்டில் தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடியவங்க கடைசி வரைக்கும் குவான்டிட்டி சர்வேயராகவே இருந்துட்டு இருப்பாங்க. புதுசாக வரக்கூடியவங்க டக்குன்னு பார்த்தீங்கன்னா சீனியர் லெவல், மேனேஜர் லெவல்னு சொல்லி அப்கிரேட் ஆகி போயிட்டு இருப்பாங்க. சிலவங்களுக்கு இந்த கீ ரூட் தெரியும், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அவங்க குவான்டிட்டி சர்வேயராக இருந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. ஆனால் பெரும்பான்மையானவங்களுக்கு அது தெரியறது இல்லை. எங்கே இந்த கோர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, எங்கே படித்தா வேல்யூ இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேள்விக்கான பதிலை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
குவான்டிட்டி சர்வேயிங் ரிலேட்டடாக உங்களுடைய கரியரை நீங்கள் அப்கிரேட் பண்ணணும்னு சொல்லக்கூடிய முடிவுக்கு நீங்கள் வந்தால் ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, குவான்டிட்டி சர்வேயிங்கினுடைய மேஜர் ரோல் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன என்பதை பற்றிய ஒரு அடிப்படையான புரிதல் உங்ககிட்ட நிச்சயமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் கரெக்டான ஒரு கோர்ஸை வந்து உங்களால் சூஸ் பண்ண முடியும். அது என்னன்னு சொல்லக்கூடியது, என்ன கேட்டகரி அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா cost estimation, tendering, cost control, contract administration, valuation, risk management, final account auditing. இந்த மாதிரி தான் குவான்டிட்டி சர்வேயினுடைய ஸ்ட்ரக்சரை வந்து கட்டமைச்சு வச்சிருக்காங்க. இதற்கு உள்ளாடி இன்னியும் பல டிவிஷன்ஸ் இருக்குது. அதை நம்ம ரெண்டாவது பார்த்துக்கலாம். இப்போ மேஜராக உள்ளதை மட்டும் நம்ம இந்த பதிவில் பார்த்துக்கலாம். இது ரிலேட்டடாக கட்டமைச்சு வச்சிருக்கிறதுனால உங்ககிட்ட இந்த ஸ்கில் ஆஃப் ரெக்குவயர்மெண்ட்ஸ் உங்ககிட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லக்கூடியதையும் நீங்க செல்ஃப் வேல்யூஷன் செய்து பார்க்கறது நல்லது. அது என்னன்னா, நியூமரிக்கல் அண்ட் அனாலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் உங்ககிட்ட இருக்குதா, சாஃப்ட்வேரை வந்து எந்த அளவுக்கு நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, அதாவது AutoCAD, MS Excel, US specialised software, இதை ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்க கற்று வச்சிருக்கீங்களா. அடுத்தது contract law, negotiation, construction materials and method, இதை பற்றிய ஒரு அடிப்படையான புரிதல் உங்ககிட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு செல்ஃப் வேல்யூவேஷன் செய்து பார்க்கறது ரொம்ப நல்லது. என்ன காரணம்னா, அப்படி நீங்க பண்ணக்கூடிய நேரத்துல தான் உங்களால ஒரு கரெக்டான கோர்ஸை வந்து சூஸ் பண்ண முடியும். அப்படி நீங்க சூஸ் பண்ணா மட்டும்தான் அந்த கோர்ஸ் உங்களுக்கு லைஃப் லாங் உங்களுக்கு தொடர்ந்து பயன்படுற மாதிரி இருந்துட்டு இருக்கும். அப்படி இல்லாம போச்சுன்னா நிச்சயமா அந்த கோர்ஸ் உங்களுக்கு எந்த வகையிலையும் உபயோகம் இல்லாம போயிடும். QS இன்டர்வியூல எந்த வகையில வந்து கேட்டகரியை வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்கன்னா, junior level, senior level, manager level, அப்புறமா ஸ்பெஷலைஸ்டு லெவல்னு சொல்லி பல கேட்டகரியில தான் அவங்க கால் ஃபார் பண்ணுவாங்க. இப்போ நீங்க இன்டர்வியூ போய் உள்ள உட்காரக்கூடிய நேரத்துல நீங்க ஏற்கனவே செல்ஃப் வேல்யூவேஷன் செய்து இருந்தா நீங்க எந்த லெவல்ல அந்த கம்பெனியில போய் வேலைக்கு போகணும்னு சொல்லக்கூடியதை நிச்சயமா உங்களால முடிவு பண்ண முடியும். அப்படி இல்லாம போச்சுன்னா அவங்க எந்த லெவல் உங்களுக்கு தர்றாங்களோ அந்த லெவல் ஆஃப் ஆஃபரை தான் நீங்க வாங்கிட்டு வர்றது மாதிரி இருக்கும். அதனாலதான் இந்த இடத்துல நீங்க செல்ஃப் வேல்யூவேஷன் செய்து ஒரு கோர்ஸை சூஸ் பண்ணீங்கன்னா நிச்சயமா அந்த கோர்ஸ் உங்களுக்கு பெரிய அளவுல உபயோகமா இருக்கும். சரி, தொடர்ந்து கொஞ்ச நேரமாட்டு வந்து கோர்ஸ் பண்ணணும் கோர்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படி அந்த கோர்ஸ் எங்க தான் பண்றதுன்னு சொல்லக்கூடிய அந்த கேள்விக்கு பதிலா இனி அடுத்தடுத்ததா நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். குவான்டிட்டி சர்வேயிங் கோர்சஸ் எங்க படிச்சா நல்லது அப்படின்னு சொல்லக்கூடியதா டேட்டா அடிப்படையில பார்க்கக்கூடிய நேரத்துல நம்பர் 1ல இருக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிக்மார்னு சொல்லக்கூடிய National Institute of Construction Management and ரிசர்ச்னு சொல்லக்கூடிய இன்ஸ்டியூட். இந்த இன்ஸ்டியூட் அதாவது நிக்மார்னு சொல்லுவாங்க. இது எங்கெல்லாம் இருக்குதுன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது, அப்புறமா ஹைதராபாத், கோவா, டெல்லி, இந்த 4 இடங்கள்ல இன்ஸ்டியூட்டினுடைய பார்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இங்க நம்ம கான்டாக்ட் பண்ணோம்னா குவான்டிட்டி சர்வேயிங் ரிலேட்டடான பல தகவல்கள் வந்து சொல்லுவாங்க. இங்க நீங்க ஒரு மாசத்துல இருந்து 5 வருடங்கள் வரைக்கும் உள்ள கோர்சஸ் வந்து இங்க அவைலபிளா இருக்குது. உங்களுடைய ஸ்ட்ரென்த் ஆஃப் நாலேஜை பொறுத்து நீங்க எந்த மாதிரியான கேட்டகரியில ஜாயின் பண்ண போறீங்களோ அதை முடிவு பண்ண பிறகு நீங்க இங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா அதற்கான தகவல்களை வந்து அங்க இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. இதற்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா RICSன்னு சொல்லக்கூடியது. இந்த RICSனுடைய பேஸ் எங்க இருந்து ஆரம்பிக்குன்னா UKல இருந்து ஆரம்பிக்குது. இதனுடைய ஆஃபீஸஸ் தான் வந்து இந்தியாவில் இருக்குது. அது இந்தியாவில் அமிட்டி யூனிவர்சிட்டியில் இதற்கான ஆஃபீஸஸ் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. அங்கே நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த கோர்ஸ் டீட்டெயிலை வந்து அவங்க வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கோர்சஸ் வந்து நீங்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பல சர்டிஃபிகேஷன் கோர்சஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுவும் டெல்லியில் இருக்குது, மும்பையில் இருக்குது, அப்புறமா உத்தரப்பிரதேசத்துலேயும் இந்த இன்ஸ்டியூட் வந்து செயல்பட்டு இருக்குதுன்னு சொல்லக்கூடியதையும் தெரிஞ்சுக்கிடுங்க. நம்ம சென்னையில் வந்து Indian Institute of Quantity Surveying, அதாவது IIQSன்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட் வந்து இருக்குது. நீங்கள் எங்கே கான்டாக்ட் பண்ணீங்கன்னா குவான்டிட்டி சர்வேயிங் ரிலேட்டடான சர்டிஃபிகேஷன் கோர்சஸாக இருக்கலாம், அல்லது போஸ்ட் கிராஜுவேஷன் கோர்ஸாக இருக்கலாம். அது ரிலேட்டடான தகவல்களையும் அது ரிலேட்டடான படிப்புகளையும் நீங்கள் இங்கே போய் படிக்கலாம். இது தவிர இன்னும் பல சர்டிஃபிகேஷன் கோர்சஸ் சென்டர்ஸ் வந்து நடந்துட்டு இருக்குது ப்ரைவேட்டாட்டு. அங்கேயும் போய் நீங்கள் படிக்கலாம். அங்கே ஒரு மாசத்துல இருந்து 6 மாதம் வரைக்கும் நீங்கள் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் உங்களால் வாங்க முடியும். பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வேல்யூ இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இந்த இன்ஸ்டியூட்ல இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸை பொறுத்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு அதுக்கு தகுந்தது மாதிரி கிடைக்கும். அதில் நீங்கள் எங்கே படிக்கிறீங்க, அதனால எங்கே நீங்கள் படிக்கணும்னு சொல்லக்கூடியதை நீங்கள் முடிவு எடுத்துக்கிடுங்க. குவான்டிட்டி சர்வேயிங் ரிலேட்டடாட்டு நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த 3 இடங்கள்ல நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய டேட்டாவை வச்சுக்கிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபேவராக இருக்கக்கூடிய அந்த இன்ஸ்டியூட்ல போய் நீங்கள் அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடான கோர்சஸை சூஸ் பண்ணி படிச்சீங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு சொல்லக்கூடியதையும் தெரிஞ்சுக்கிடுங்க. இதில் சொல்லி இருக்கக்கூடிய தகவல் எதுக்குன்னா, நீங்கள் குவான்டிட்டி சர்வேயிங் சர்டிஃபிகேட் கோர்சஸ் முடிச்சா உங்களுக்கு வேலை உடனே கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இது இருந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இன்டர்வியூ போகக்கூடிய நேரத்தில் அவங்க உங்களுடைய சர்டிஃபிகேட்டை ஒரு ரெஃபரன்ஸாக மட்டும்தான் எடுப்பாங்களே தவிர, இந்த ரெஃபரன்ஸை வச்சு நீங்கள் உள்ள என்ட்ரு ஆகிறது மட்டும்தான் இது பயன்படுமே தவிர, அதற்கு அடுத்த கட்டத்தை நீங்கள் வந்து மேலே மேலே போகணுன்னா உங்களுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் எதில் இருக்குதோ வந்து செயல்பட்டுட்டு இருந்தால் மட்டும்தான் உங்களால் அடுத்த லெவலுக்கு போக முடியும்னு சொல்லக்கூடியதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. சர்டிஃபிகேட் நம்ம முடிச்சிட்டோம், உடனே நமக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய முடிவுக்கு மட்டும் நிச்சயமா வராதீங்க. அப்படி வரக்கூடிய அந்த வேலை வாய்ப்பும் ரொம்ப நாளைக்கு உங்ககிட்ட இருக்காதுன்னு சொல்லக்கூடியதை தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் எதுல இருக்குதோ அதுதான் லைஃப் லாங் உங்களுடைய கரியரை வந்து க்ரோத்தை நோக்கி கொண்டு போமே தவிர வேற எல்லாம் ஒரு ரெஃபரன்ஸுக்காக மட்டும்தான் யூஸ் ஆகும்னு சொல்லக்கூடியதையும் தெரிஞ்சுக்கிடுங்க. சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த பதிவு பல விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா சொல்லியிருக்கிறேன். இப்போ இது உங்களுக்கு எதுக்குன்னா, ஒரு குவான்டிட்டி சர்வேயரை நீங்க வந்து அப்கிரேட் ஆகணும்னா நிதானம்னு சொல்லக்கூடியது ரொம்ப அவசியமா இருக்கும். பல கதைகள் இதுல நான் சொல்லியிருப்பேன். ஆனா அந்த கதைகளுக்கு உள்ளாடி பல டெக்னிக்கல் நாலேஜ் வந்து உள்ள இருக்குது. அதை நீங்க பொறுமையா நீங்க திரும்ப திரும்ப கேட்டீங்கன்னா உங்களுடைய அந்த அனாலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதற்காக தான் கொஞ்சம் பொறுமையா இதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸ்பீடா நீங்க கேட்ட கேள்விக்கு பதில வந்து ஒரு கொஞ்சம் ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லி முடிச்சுட்டு வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு நான் போயிடலாம். எனக்கு என்னன்னா, நம்ம வெறும் நம்ம சொல்லக்கூடியதை வச்சு மட்டும் உங்களால வந்து சக்சஸ் பண்ண முடியாது. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்ஃப் இன்ட்ரெஸ்டையும் நீங்க தூண்டி விட்டா மட்டும்தான் நீங்க நினைக்கக்கூடிய அந்த இலக்கை வந்து அடைய முடியும்னு சொல்றதுக்காக தான் இதை வந்து நான் பார்ட் பார்ட்டா இதுல சொல்லியிருக்கிறேன். இந்த பல பார்ட்டுகளை சேர்ந்து தான் இந்த பதிவு இருக்குது. அதனால நீங்க கொஞ்சம் நிதானமாட்டு மறுபடியும் மறுபடியும் பாருங்க. பார்க்கக்கூடிய நேரத்துல நிச்சயமா உங்களுக்கு பல தேடலுக்கான பதில்கள் இதில் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையில் இந்த பதிவை நான் இதில் முடிக்கிறேன். மீண்டும் இதில் நிறைய சொல்லப்படாத விஷயங்கள் நிறைய இருக்குது. அது உடனே எல்லாம் ஒரே பதிவில் சொல்ல முடியாது. வரக்கூடிய காலங்களில் அதற்கான பதிவுகளை வந்து நான் பதிவு பண்ணுறேன். அது உங்களுடைய சப்போர்ட்ல இருந்து தான் இருக்குது. நீங்கள் முழுமையாக என்னுடைய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நாம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.